Ethirneechal serial தற்போது விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சீரியலில் தற்போது தர்ஷினி மணக்கோலத்தில் மண்டபத்தில் அமர்ந்திருந்த நிலையில ஜனனி டீம் மாசாக மண்டபத்துக்குள்ள என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. பெண்களின் அடிமைத்தனத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள இந்த சீரியலை பெண்கள் மட்டுமன்றி ஆண்களுமே விரும்பி பார்த்து கொண்டு வராங்க. இந்த சீரியல் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்த நிலையில கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சீரியலின் நாயகனான குணசேகரன் திடீரென மாரடைப்பால் உயிரிழந்த நிலையில அவருக்கு பதிலாக நடிகர் வேலராமமூர்த்தி நடித்து வருகிறார். நீண்ட நாட்களாக சுவாரஸ்யம் இல்லாமல் சென்று கொண்டிருந்த சீரியல் தற்போது டிஆர்பி எகிற வைத்திருக்கிறது. கதிர் மட்டுமன்றி ஞானம் இருவரும் அண்ணனுக்கு எதிராக மாறியிருக்கிறாங்க. தர்ஷினிக்கும் சித்தார்த்திற்கும் திருமணம் செய்து வைப்பதற்கு குணசேகரன் திட்டம் போட்ட நிலையில வீட்டு பெண்கள் அனைவரும் அதனை தவிடுபொடியாக்கியுள்ளனர். சொல்லப்போனால் இந்த அருமையான காட்சியை தான் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். வீட்டு பெண்களால் குணசேகரன் முதல் முதலாக தோல்வியை சந்தித்துள்ள நிலையில திருமணம் நின்று போயுள்ளது. ஜனனி டீம் போலீசாரை கூட்டிக் கொண்டு போலீசார்ட்ட உதவியோட திருமணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு உள்ளே போயிருக்கிறாங்க. அங்கே குணசேகரன் கதையை மாற்றி தர்ஷினிக்கு திருமணம் இல்லை என்று சொல்லி வேறு ஒரு ஜோடியை காட்டி போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு திருமணத்தை நடத்துறதுக்கு பிளான் போட்டு கொண்டிருந்த நிலையில் ஜனனி டீம் மண்டபத்துக்குள்ளே ஏணி வச்சு ஏறி குதித்து மாசாக என்ட்ரி கொடுத்து திருமணத்தை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. அந்த தருணம் பார்த்து ஏற்கனவே சித்தார்த் விரும்பின ஜனனின்ற தங்கச்சியை சித்தார்த் அந்த நேரம் திருமணம் செய்து கொள்கிறாரு. கரெக்டாக ஜனனி சித்தார்த்தை திருமணம் செய்து வைக்கிறதுக்காக பிளான் பண்ணி ஜனனின்ற தங்கச்சியையும் அம்மாவையும் திருமண மண்டபத்திற்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் சரியான நேரத்தில் வந்ததால் கரெக்டாக சித்தார்த்துக்கும் ஜனனின்ற தங்கச்சிக்கும் திருமணம் நடந்து முடிந்திருக்கிறது. இதை பார்த்த குணசேகரனால் அந்த ஒரு எதிர்ப்பை தாங்கிக் கொள்ள முடியலை. வீட்டு பெண்களால் குணசேகரன் முதல் முதலாக தோல்வியை சந்தித்திருக்கிற நிலையில திருமணமும் நின்று போயுள்ளது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த காட்சிக்கு பிறகு தர்ஷினியை கண்ணில் காட்டவே இல்லை. இப்போது என்னென்னா தர்ஷினி ஜீவானந்தத்தோட போய் சேர்ந்திருக்கிறாவாம். ஒரு வழியாக வீட்டு பெண்கள் நினைத்தது போல தர்ஷினியை காப்பாற்றி இருக்கிறாங்க. இனி குணசேகரன் அந்த எதிர்ப்பையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல், அதாவது தன்னுடைய தோல்வியை தாங்கிக் கொள்ளாமல் இனி என்னவெல்லாம் செய்ய போகிறார், வீட்டு பெண்கள் மீது எவ்வாறு தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த போகிறார் என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம்.